அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Ibrahiem Bhathusha, மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் பேசுகிறேன். மைக்ரோ பினான்ஸ் தனியார் நிதி நிறுவனங்களுடைய சட்டவிரோத குண்டர்களை தொடர்ந்து எட்டு ஆண்டுகளாக களத்தில் தோலுரித்து வருகிறோம். சட்டப்பூர்வமாக செயல்படக்கூடிய ஒரு கட்சி என்றால் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் என்பது முதன்மையாக இருக்கும். அதில் சமீப காலமாக பலர் வந்து சட்டவிரோத குண்டர்களுக்கு ஆதரவாக வருவதாக நினைத்து மக்கள் மத்தியில் மிகவும் வருந்தக்கூடிய செயல்களை செய்து வருகிறார்கள். கார்பரேட் கம்பெனியிலிருந்து வந்து மக்களை மிரட்டக்கூடியவர்கள்லாம் மனிதர்கள் என்றால் கஞ்சா விற்பவர்கள் மனிதர்கள், கற்பழிப்பவர்கள் மனிதர்கள், கொலை செய்பவன் மனிதர்கள், கொள்ளையடிப்பவன் மனிதர்கள், சமூகத்தில் பதற்றத்தை ஏற்படுத்தி எல்லோருக்கும் அச்சுறுத்தல் ஏற்படுத்தக்கூடிய அனைவரும் மனிதன் என்று பார்க்க வேண்டும். ஆனால் மனித மிருகங்களை வகைபிடித்து பார்க்க வேண்டும். பொதுமக்கள், சாமானிய மக்கள், வாழக்கூடிய மக்கள், ஏழை எளிய மக்கள், இவர்கள்தான் மக்கள். இவர்களுக்கு யாரெல்லாம் துன்புறுத்தல் கொடுக்கிறார்களோ அவர்களெல்லாம் மனித மிருகங்கள். அந்த வகையிலே மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் கடந்த எட்டு ஆண்டுகளாக களத்தில் போராடி ஒவ்வொரு மாவட்ட ஆட்சித்தலைவர்கள், மாவட்ட கண்காணிப்பாளர்கள், ஒவ்வொரு காவல் ஆய்வாளர்கள், அது போன்ற மண்டல ஐஜிக்கள், மேற்கு மண்டலம், வடக்கு மண்டலம், கிழக்கு மண்டலம் ஐஜிக்கள், அது போன்று உள்துறை செயலாளர், முதன்மை இது தலைமை செயலாளர், முதலமைச்சர், துணை முதலமைச்சர், சட்டத்துறை அமைச்சர், காவல்துறையினுடைய தலைமை இயக்குனர், துணை இயக்குனர், உளவுத்துறையினுடைய ஐஜி என பலருக்கும் நம்ம அனுப்பின கடிதம் கிடைத்து நமக்கு பல ரிப்ளை வந்து ஏழை எளிய மக்கள் எப்படி பாதிக்கிறார்கள் என்ற ஒரு இருபத்தைந்து பக்கம் கொண்ட கடிதங்களை நாம் தொடர்ச்சியாக அனுப்பணும் கடந்த பொங்கல் இருந்து. அதனுடைய விளைவாக நமக்கு வந்து இன்னைக்கு வந்து தமிழ்நாடு அரசிதழில் வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த சட்டத்தை எப்ப வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏப்ரல் இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பதினொன்னு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படின்ற இந்த அரசாணையை வந்து அற்புதமா வெளியிட்டிருக்காங்க. பதினொன்னு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தமிழ்நாடு பணக்கடன் வழங்கும் நிறுவனங்கள் க வலுக்கட்டாய நடவடிக்கைகளை தடுத்தல் சட்டம் அப்படின்னு சொல்லி போட்டு ரெண்டாவது பக்கத்திலிருந்து பதினாறு பக்கங்களுக்கு இந்த சட்டத்தை அற்புதமாக வடிவமைத்துள்ளார்கள். இந்த சட்டத்தை இயற்றிய சட்டமன்றத்தில் கொண்டு வந்த மாண்புமிகு துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் சார்பில் நெஞ்சம் நிறைந்த நன்றிகள். அதே போன்று இந்த சட்டத்தை நிறைவேற்றிய மாண்புமிகு ஆளுநர் ஆர் என் ரவி அவர்களுக்கும் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் சார்பில் நெஞ்சம் நிறைந்த நன்றிகள். இப்ப இந்த சட்டம் யாருக்கெல்லாம் பொருந்தும் பொருந்தாது அப்படின்னு போது சில மைக்ரோ பினான்ஸ் நிறுவனங்கள் எங்களுக்கெல்லாம் இது பொருந்தாது, நாங்கள்லாம் வந்து அப்படி விதிவிலக்கானவங்க எல்லாம் சொல்றாங்க. இதுல தெளிவா போட்டிருக்காங்க, படிக்கிறேன் பாருங்க.
தமிழ்நாடு அரசிதழ் சிறப்பு வெளியீடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் திங்கள் இருபத்தி ஆறாம் நாளன்று தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையில் அறிமுகப்படுத்தப்பட்ட பின்வரும் சட்ட முன்வடிவு நோக்க காரண விளக்க உரையுடன் சேர்த்து தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை விதிகளின் நூத்தி முப்பதாம் விதியின் கீழ் பொது தகவலுக்காக வெளியிடப்படுகின்றது. சட்டமன்ற பேரவை சட்ட முன்வடிவு எண் பதினொன்னு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. தமிழ்நாடு மாநிலத்தில் செயல்படும் குறு நிதி நிறுவனங்கள், பணக்கடன் வழங்கும் முகமைகள் மற்றும் பணக்கடன் வழங்கும் அமைப்புகள் போன்ற பணக்கடன் வழங்கும் நிறுவனங்களின் மூலம் கடன் எதனையும் வலுக்கட்டாய முறையில் வசூலிப்பதினால் மிகுந்த இன்னல்களிலிருந்து பொருளாதாரத்தில் பின்தங்கிய மற்றும் நலிவடைந்த குழுக்கள் மற்றும் தனிநபர்கள், குறிப்பாக விவசாயிகள், மகளிர் மற்றும் மகளிர் சுய உதவி குழுக்களை விடுவிப்பதற்காகவும் பாதுகாப்பதற்காகவும் அத்துடன் அதனுடன் தொடர்புடைய மற்றும் அதற்கு இடைவிளைவான பொருட்பாடுகளுக்குமான ஒரு சட்ட முன்வடிவு. இந்திய குடியரசின் எழுபத்தி ஆறாம் ஆண்டில் தமிழ்நாடு மாநில சட்டமன்ற பேரவையினால் பின்வருமாறு சட்டமியற்றப்படுவதாவது படுவதாகுக. அத்தியாயம் ஒன்று, முன்னுரை. குறுந்தலைப்பு, அளாவுகை மற்றும் தொடக்கம். இந்த சட்டம் நம்பர் ஒன்னு. இந்த சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழ்நாடு பணக்கடன் வழங்கும் நிறுவனங்கள் வலுக்கட்டாய நடவடிக்கைகளை தடுத்தல் சட்டம் வழங்கப்பெறும். இரண்டு, இது தமிழ்நாடு மாநிலம் முழுவதையும் அளாவி நிற்கும். மூன்று, இது மாநில அரசு அறிக்கையின் வாயிலாக குறித்திடலாகும் அத்தகைய தேதியன்று நடைமுறைக்கு வருதல் வேண்டும். பொருந்துகை. ரெண்டு, இச்சட்டம் வங்கிகள், ரிசர்வ் வங்கி ரிசர்வ் வங்கியில் பதிவு செய்யப்பட்ட வங்கி சாரா நிதி நிறுவனங்கள், கூட்டுறவு வங்கிகள் மற்றும் கூட்டுறவு சங்கங்களை தவிர தமிழ்நாடு மாநிலத்தில் செயல்படும் அனைத்து பணக்கடன் வழங்கும் நிறுவனங்களுக்கும் பொருந்துதல் வேண்டும். வரம்புரையாக கடன் பெறுபவருக்கு எதிரான கட்டாய நடவடிக்கை தொடர்பான இந்த சட்டத்தின் வகைமுறைகளானது மேற்கூறிய வங்கிகள், இந்திய ரிசர்வ் வங்கியின் இந்திய ரிசர்வ் வங்கியில் பதிவு செய்யப்பட்ட வங்கி சாரா நிதி நிறுவனங்கள், கூட்டுறவு வங்கிகள் மற்றும் கூட்டுறவு சங்கங்களுக்கு பொருந்துதல் வேண்டும். பொருள் வகையறைகள். இச்சட்டத்தின் உள்ளடக்கம் வேறு வகையில் தெரிவிக்காத வகையே வரையில் கடன் பெறுபவர் என்பது எந்த ஒரு பணக்கடன் வழங்கும் நிறுவனத்திடமிருந்தும் எந்த நோக்கத்திற்காகவும் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்குள் பணத்தை திருப்பி செலுத்தப்பட வேண்டும் என்ற வரையறைகள் மற்றும் நிபந்தனைகளுடன் வாய்மொழியாக அல்லது எழுத்துப்பூர்வமான உடன்படிக்கையின் கீழ் கடனாக பணம் பெறுகின்ற ஒரு தனிநபர் அல்லது தனிநபரின் குழு அல்லது குழு ஒரு சுய உதவி குழு அல்லது கூட்டு பொறுப்பு குழு என்று பொருள்படும்.
வலுக்கட்டாய நடவடிக்கைகள் என்பது இருபதாம் பிரிவில் குறிப்பிட்டுள்ள நடவடிக்கைகள் என்று பொருள்படும். தமிழ்நாடு சட்டம் முப்பது பார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு. கூட்டுறவு சங்கம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு தமிழ்நாடு கூட்டுறவு சங்கங்கள் சட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்பட்ட அல்லது பதிவு செய்யப்படப்பட்டதாக கருதப்படும் ஒரு சங்கம் என்று பொருள்படும். அரசு என்பது மாநில அரசு என்று பொருள்படும். கடன் என்பது பணக்கடன் வழங்கும் நிறுவனத்தால் வெளிப்படையாக வசூலிக்கப்படும் அல்லது பிறவாறான வட்டி வீதத்தில் கடன் பெறுபவருக்கு முன்தொகையாக கொடுக்கப்படும் பணம் என்று பொருள்படும். குறுநிதி நிறுவனம் என்பது கடன் பெறுவோருக்கு எவ்வகையிலும் கடன் வழங்குவதை அல்லது நிதி ஆதரவு வழங்குவதை முக்கிய அல்லது தன்னியல்பான நடவடிக்கையாக கொண்டு கடன் பெறுவோருக்கு குறுக்கடன் வழங்கும் ஒரு நிறுவனம் என்று பொருள்படும். குறுக்கடன் என்பது மூன்று லட்சம் ரூபாய் வரை ஆண்டு வரும் ஆண்டு குடும்ப வருமானம் அல்லது அவ்வப்போது அரசு அறிவிக்கை மூலம் நிர்ணயிக்கும் அத்தகைய வரம்பு கொண்ட ஒரு குடும்பத்திற்கு வழங்கப்படும் கடன் என்று பொருள்படும். விளக்கம்: இந்த கூறின் நோக்கத்திற்காக ஒரு குடும்பம் என்பது ஒரு தனிப்பட்ட குடும்ப அலகை, அதாவது கணவன், மனைவி மற்றும் அவர்களின் திருமணமாகாத மகன் மற்றும் மகள் ஆகியோர் என்று பொருள்படும். பணக்கடன் வழங்கும் நிறுவனம் என்பது எந்த ஒரு குறுநிதி நிறுவனம் அல்லது பணக்கடன் வழங்கும் முகமை அல்லது பணக்கடன் வழங்கும் அமைப்பு அல்லது கூட்டாண்மை நிர்வாகம் அல்லது நபர் அல்லது நபர்களின் குழு அல்லது எண்ண முறையில் கடன் வழங்கும் தளம் அல்லது பணக்கடன் வழங்குவதையும் அதனை திரும்ப பெறுவதையும் அதன் முக்கிய அல்லது தற்செயலான நடவடிக்கைகளாக கொண்ட எந்த பெயராலும் அழைக்கப்படுகின்ற ஏதேனும் பிற நிறுவனத்தையும் உள்ளடக்கும். இந்த விளக்கம் இந்த கூறின் நோக்கத்திற்காக தமிழ்நாடு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு. ஒன்னு, பணக்கடன் வழங்கும் நடவடிக்கை என்ற சொற்கூறானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணாம் ஆண்டு தமிழ்நாடு அடகு தரகர்கள் சட்டத்தின் கீழ் ஒழுங்குமுறைப்படுத்தப்பட்ட அடகு தரகர்களின் தொழிலை உள்ளடக்காது. நம்பர் ரெண்டு, நபர்களின் குழு என்ற சொற்கூறானது சுய உதவி குழுக்கள், ஊராட்சி அளவிலான கூட்டமைப்புகள், வட்டார அளவிலான கூட்டமைப்புகள், மாவட்ட அளவிலான கூட்டமைப்புகள் மற்றும் பகுதி அளவிலான கூட்டமைப்புகள் போன்ற சமூக அடிப்படையிலான அமைப்புகளை உள்ளடக்காது. இதைத்தான் வந்து சட்டவிரோத குண்டர்கள் சொல்றாங்க. இந்த மாதிரி வந்து எங்களுக்கு பொறுத்த அவங்களுக்கு இல்ல, அரசு சார்ந்த மேல சொல்லியிருக்காங்க. நபர்களின் குழு என்பது சுய உதவி குழுக்கள், ஊராட்சி அளவிலான கூட்டமைப்புகள், இதெல்லாம் அரசினுடையது.
இதுக்கு தான் பொருந்தாதே தவிர மற்ற அனைத்து பணம் கொடுக்கக்கூடிய அனைத்து நிறுவனங்களுக்கும் இது பொருந்தும் அப்படின்னு தெளிவா போட்டிருக்காங்க. வகுத்துரைக்கப்பட்ட என்பது இந்த சட்டத்தின் கீழ் வகுக்கப்பட்ட விதிகளால் வகுத்துரைக்கப்பட்டது என்று பொருள்படும். பதிவு செய்யும் அதிகார அமைப்பு என்பது நான்காம் பிரிவின் கீழ் நியமனம் செய்யப்பட்ட ஓர் அலுவலர் என்று பொருள்படும். மாநிலம் என்பது தமிழ்நாடு மாநிலம் என்று பொருள்படும். அப்போ தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கிற அனைத்து சட்டவிரோதமாக வசூல் செய்யக்கூடிய குண்டர்களுக்கும் இந்த சட்டத்தை பொருந்தும் என்று தெளிவாக யார் சொல்லியிருக்கா? தமிழ்நாட்டினுடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர், அதே மாதிரி ஆளுநர் இந்த சட்டத்தை நிறைவேற்றியிருக்காங்க. தொடர்ச்சியா இதை நம்ம வந்து மூன்று பக்கம் வரைக்கும் இன்னைக்கு நம்ம முடிச்சிருக்கோம். நான்காவது பாகத்திலிருந்து பதினாறாவது பாகம் வரைக்கும் ஒவ்வொரு நாளும் தெளிவாக இதை நம்ம பயன்படுத்துவோம். இதுல வந்து இந்த நிறைய நபர்கள் வந்து சில என்ன சொல்றது அவங்களுடைய பிறப்பு கூட தப்பா அப்படி ஒரு கமெண்ட் செய்யக்கூடியவங்க, அது அவங்களுடைய இயல்பான விஷயம். ஆனா இதெல்லாம் வந்து திசை திருப்பாது. கட்டாய கடன் வசூல் சட்டத்துக்கு தெளிவான அரசிதழில் வந்து அற்புதமா வெளியிட்டிருக்காங்க. இதை முழுமையா கொண்டு சேர்க்க வேண்டியது மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தினுடைய வேலை. நிச்சயமாக செய்வோம். இன்னும் பல பேர் சட்டவிரோத குண்டர்கள் சில கட்சிக்காரங்களெல்லாம் வச்சு மிரட்டுறதுக்காக பயப்பட மாட்டோம். சட்டமன்றத்துல சட்டம் கொண்டு வர தெரிஞ்ச எங்களுக்கு இதை எப்படி பொதுமக்கள்கிட்ட இனியும் கொண்டு சேர்த்து இனியும் இதை வீரியப்படுத்தி ஏழை எளிய மக்களை எப்படி காப்பாற்றணும். ஒரு நாள் எழுதி வச்சுக்கோங்க, சட்டவிரோத குண்டர்கள், மனநோயாளிகள், அந்த தாஸ் அமு போன்ற ஈனப்பிறவிகள் எந்த தெருக்களிலும் நடக்காத அளவிற்கு, மக்களை மிரட்டாத அளவிற்கு, மக்களை வந்து இழிவாக பேசாத அளவிற்கு நிச்சயமாக நாங்கள் நடவடிக்கை எடுப்போம். தெருக்களில் மக்களை கண்டால் பயந்து ஓடக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு அது போன்ற சட்டவிரோத குண்டர்களையும் மனநோயாளிகளையும் ஈனப்பிறவிகளையும் ஈவு இரக்கமற்ற கேவலமான அந்த கார்பரேட் கைக்கூலிகளையும் நிச்சயமாக ஒழிப்போம். அதில் எந்த சமரசமும் நாங்கள் செய்து கொள்ள மாட்டோம். தொடர்ச்சியாக நாளையும் இதை பதிவு செய்கிறோம். நன்றி. ஒரே நாள்லயே இதை முழுமையா பதிவு செய்தா எல்லாத்துக்கும் புரியாதுன்றனால பதிவு செய்யறோம். அதே மாதிரி இந்த சட்டம் யார் யாருக்கெல்லாம் வேணுமோ என்னுடைய எண் வந்து முகநூல்ல இருக்கு, யூடியூப்ல இருக்கு. அந்த எண்ணுக்கு வந்து நீங்க வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களுக்கு சட்டத்தினுடைய தமிழ்நாடு அரசிதழில் வெளியான அந்த சட்டத்தினுடைய நகலை வந்து நிச்சயமா உங்களுக்கு எல்லாம் அனுப்பித்தரோம், படியுங்க. சட்டவிரோத குண்டர்களிடமிருந்து தமிழ்நாட்டை பாதுகாக்க மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் எடுத்த அந்த போராட்டத்திற்கு மாபெரும் வெற்றியாக அதை பரிசீலித்து இது மக்களுக்கு உண்மையிலேயே செய்ய வேண்டும் என்று அதை வெளிக்கொண்டு வந்து சட்டமாக்கிய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் அதை நிறைவேற்றிய மாண்புமிகு ஆளுநர் அவர்களுக்கும் மீண்டும் மீண்டும் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தின் நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.